இந்திய அரசியல் அமைப்பை சிதைக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு தேர்தலில் பாடம் கற்பிக்க வேண்டுமென காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே அறைகூவல் விடுத்துள்ளார். பெங்களூருவில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய கார்கே, நாட்டிற்கு அரசியல் அமைப்பு இல்லை என்றால் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது என்றும், அந்த அரசியல் அமைப்பை சுதந்திர போராட்ட வீரர்களும் தலைவர்களும் பல்வேறு கடின முயற்சியால் இந்த நாட்டிற்கு வழங்கினர் என்றும் குறிப்பிட்டார். இந்திய அரசியல் அமைப்பை சிதைத்து அதில் மாற்றங்களை செய்வதற்கு R S S மற்றும் பாஜக சதி செய்து வருவதாகவும், ஒவ்வொரு இந்தியருக்கும் அரசியலமைப்பு சட்டம் உத்தரவாதம் அளித்துள்ள அடிப்படை உரிமைகள் மெல்ல மெல்ல அழிக்கப்பட்டு வருவதாகவும், நமது சுயாட்சி அமைப்புகளை ஒவ்வொன்றாக அழிப்பதற்கும் பலவீனப்படுத்துவதற்கும் பாஜக அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்த மல்லிகார்ஜுனா கார்கே, பிரதமர் மோடி R S S கைப்பாவையாக செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். இந்திய அரசியல் அமைப்பை சிதைக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு தேர்தலில் பாடம் கற்பிக்க வேண்டுமென காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே அறைகூவல் விடுத்துள்ளார். பெங்களூருவில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய கார்கே, நாட்டிற்கு அரசியல் அமைப்பு இல்லை என்றால் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது என்றும், அந்த அரசியல் அமைப்பை சுதந்திர போராட்ட வீரர்களும் தலைவர்களும் பல்வேறு கடின முயற்சியால் இந்த நாட்டிற்கு வழங்கினர் என்றும் குறிப்பிட்டார். இந்திய அரசியல் அமைப்பை சிதைத்து அதில் மாற்றங்களை செய்வதற்கு R S S மற்றும் பாஜக சதி செய்து வருவதாகவும், ஒவ்வொரு இந்தியருக்கும் அரசியலமைப்பு சட்டம் உத்தரவாதம் அளித்துள்ள அடிப்படை உரிமைகள் மெல்ல மெல்ல அழிக்கப்பட்டு வருவதாகவும், நமது சுயாட்சி அமைப்புகளை ஒவ்வொன்றாக அழிப்பதற்கும் பலவீனப்படுத்துவதற்கும் பாஜக அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்த மல்லிகார்ஜுனா கார்கே, பிரதமர் மோடி R S S கைப்பாவையாக செயல்படுவதாக குற்றம் சாட்டினார்.